இன்னைக்கு நாற்பத்தி எட்டாவது புத்தக கண்காட்சி இன்னைக்கு வந்து ரொம்ப கிராண்டா டெப்யூட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வச்சு தொடங்கி வச்சாங்க. இந்த முதல் நாள் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. தொடக்கமே நல்ல அருமையான ஒரு வாசகர்களுடைய வரவேற்பு அதிகமாக இருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொங்கலுக்கு முன்பாக முடிக்க வேண்டி டிசம்பருக்கு இறுதியிலும், அதாவது ஆங்கில புத்தாண்டுக்கு முன்பாக ஆரம்பித்து தமிழர் திருநாளுக்கு முன்பாக முடிக்கிறோம். அதனால வாசகர்கள் பெரும்பாலும் வருவாங்க எதிர்பார்க்கிறோம். ஆரம்பமே நன்றாக தெரிகின்றது, வருவார்கள் நம்பிக்கையோடு சொல்லலாம்.
இல்லை, போன தடவைலாம் பொங்கல்ல வந்து புத்தக கண்காட்சி நடத்தியிருந்தாங்க. இந்த தடவை நடத்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே, அதிக மக்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குமே.
ஏ அப்படிதான் எண்ணி நம்ம கடந்த காலங்களாக நடத்திட்டு இருந்தோம். ஆனால் சமீப காலம் என்ன ஆயிடுச்சுன்னா, பொங்கலுக்கு தொடர் விடுமுறைகள் வரதுனால சென்னையில் வாழ்கின்ற பெரும்பான்மை மக்கள் வந்து வெளியூரை சார்ந்தவர்கள். அவர்கள் வந்து பெரும்பான்மை பயணம் பண்ணுறதுக்கான இது அவங்களுக்கு அமையுது. அவங்களுக்கு விடுமுறை கிடைக்கிறதுனால குடும்பத்தோடு அவங்க தமிழகத்தினால கொண்டாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. அதனால் வாசகர்கள் என்பது அந்த நேரத்தில் கொஞ்சம் சிரமத்துக்குள்ளாகிறாங்க. அவருடைய சிரமத்தை குறைப்பதற்காக வேண்டி இந்த தடவை வந்து முன்கூட்டியே ஆரம்பித்து முன்கூட்டியே முடிக்கிறதுக்கான ஒரு இது பண்ணியிருக்கோம், நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம ஐஎஃப்டி அரங்கில் இருக்கிறோம். ஸோ நம்ம ஐஎஃப்டி வந்து எப்போ ஆரம்பிச்சாங்க?
ஐஎஃப்டி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து சிறுக சிறுக ஒரு புத்தகம் ரெண்டு புத்தகம் போட்டு போட்டு இன்னைக்கு வந்து ஐநூற்றி ஐம்பது டைட்டிலுக்கு வரைக்கும் வந்து ஐநூற்றி ஐம்பது தலைப்புகளில் வந்து நம்ம புத்தகம் வெளியிட்டிருக்கிறோம். எண்ணில் அடங்கான புத்தகங்கள் இருக்கு இந்த விற்பனைக்கு இருக்கு. ஏன்னா பல்வேறு ஆளுமைகளுடைய புத்தகங்கள் இங்கே இருக்கு. பல்வேறு பதிப்புகள் பதிப்பித்த புத்தகங்களும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய புத்தகங்கள் என்றாலே இங்கே ஐஎஃப்டிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே நம்ம வாங்கிக்கலாம். ஐஎஃப்டி ஸ்பெஷல் சொல்லணும்னு சொன்னால் ஐஎஃப்டியுடைய பயணம் வந்து ஒரு நீண்ட நெடிய பயணம். அது நம்ம இன்னொரு காணொலியில் பேசலாம். ஏன்னா அது நீண்ட நெடிய ஒரு பயணம் இருக்குது, அதுக்கு நீண்ட நெடிய ஒரு பாரம்பரியம் இருக்குது. அதை ஆரம்பித்தவர்கள் ஆரம்பித்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக பெரும் உழைப்பு வந்து ஐஎஃப்டிக்கு வந்து நிறைய தலைவர்கள் நிறைய ஆளுமைகள் கொடுத்துருக்காங்க.
இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது ஐஎஃப்டியோட ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னீங்க. பொதுவாக ஒரு கருத்து இருக்கு, ஐஎஃப்டி புத்தகங்கள்லாம் விலை அதிகம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டாக நான் எடுத்துக்கிறேன். இது ஐஎஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரத்தில் அதோடைய குவாலிட்டி சொல்கிறோம். புத்தகத்துடைய தரத்தில் எப்பொழுதும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்காதது. எப்பவுமே தரமான புத்தகங்களை கொடுக்கணும் என்ற ஒரு நோக்கம் எப்பவுமே ஐஎஃப்டிக்கு இருக்கும். நீங்கள் நீங்கள் உங்களுக்கு அப்படி ஏதாவது சந்தேகம் இருந்தால் வேற பதிப்புகள் வெளியிட்ட புத்தகங்களுடைய விலையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம், புத்தகம் எடுத்து வரலாம். இந்த புத்தகம் எடுத்து வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒப்பாய் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். மேக்சிமம் உங்களுக்கு முடிந்த அளவுக்கு வந்து உச்சபட்ச விலையாக இல்லாமல் நடுநிலையான விலையாக தான் இருக்கும். குறைந்தபட்ச விலையாகவும் இல்லாமல் ஒரு நடுநிலையான ஒரு விலையாக தான் நம்ம ஐஎஃப்டி வச்சிருக்கோமே தவிர இது தவறான குற்றச்சாட்டு
இயக்க ரீதியான புத்தகங்கள் அதிகம் போறாங்கன்னு ஒரு கருத்தும் இருக்குது.
இல்லை. இது தவறான குற்றச்சாட்டு. இயக்க ரீதியான புத்தகங்களும் இருக்கு இங்கு. ஆனா இயக்க ரீதியான புத்தகம் மட்டும் கிடையாது. இது வந்து உங்களுக்கு இயக்க ரீதியான புத்தகம் இல்லையா? கலிஃபாக்கள் வரலாறு பார்த்தீங்கன்னா இதுவரை நான் வந்து பெருமைத்தோடு சொல்லுகிறேன், ஒரு ஐஎஃப்டி ஊழியராக, ஒரு வாசகனாக நான் வந்து ஒரு பெருமையோடு சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா, உமர் இஸ்லாத்துல நீங்க பாருங்க, தமிழ் இதுவரைக்கும் வந்தா வராத இத்தனை விஷயங்கள் தமிழ்ல கொண்டு வரவே இல்லை. எந்த ஒரு பதிப்புக்கும் சரி, இந்த ஒரு புத்தகம் வரவே இல்லை. அந்த ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்காங்க. இது இயக்கம் புத்தகம் இல்லையே. இந்த மாதிரி நிறைய புத்தகம் நான் சொல்லிட்டே போனேன். குரான் குரான் எந்த இயக்கத்துக்கு சார்ந்தது? இஸ்லாம் என்ற ஒரு இயக்கத்து மட்டும் தான் சார்ந்தது, சொந்தமானது. நபிநாயக வரலாறு வந்து இஸ்லாம் என்ற ஒரு இயக்கத்து மட்டும் சார்ந்தது, எந்த ஒரு இயக்கத்துக்கும் வந்து கிடையாது. நபி மொழிகளும் அதே அதே மாதிரி தான் உங்களுக்கு எண்ணில் அடங்க புத்தகங்கள் இருக்கின்றன. இயக்கம் சார்ந்த புத்தகங்கள் ஒரு பத்து, ஒரு ஐநூத்தி ஐம்பது புத்தகங்கள் என்றால் அது பார்த்தீங்கன்னா இயக்கம் சார்ந்த புத்தகங்கள் ஒரு ஐம்பது தலைப்பு இருந்தால் அதிகம். தஃஹீமுல் குர்ஆன் என்ன இருக்கு உங்களுக்கு? அது வந்து இயக்கம் சார்ந்தது கிடையாது. அது வந்து இருபத்தி ஒன்றாம் இருபதாம் நூற்றாண்டு தலைச்சிறந்த வந்து விளக்கு உரை அது. இது வந்து என்ன இயக்கம் சார்ந்தது இருக்கின்றது? இயக்கம் சார்ந்த தவறான குற்றச்சாட்டு. இயக்கம் சார்ந்த புத்தகங்களும் இருக்கின்றன, அது ஒரு பத்து சதவீதம் இருக்கும். மிச்சம் நீங்க பார்த்தீங்கன்னா ஐநூறு புத்தகங்கள் என்ன இருக்கு உங்களுக்கு? இந்த ஒட்டுமொத்த உலக சமூகத்தையும் புரட்டக்கூடிய புத்தகங்கள் தான் இது. ஒவ்வொரு ஒவ்வொரு முஸ்லீம் மட்டும் கிடையாது, முஸ்லீம் அல்லாஹுடைய வாழ்வியை நெறிப்படுத்துவதற்கான புத்தகங்கள் தான் இங்கே நிறைய இருக்கின்றது. நெஞ்சோடு ஒரு அருமையான ஒரு புத்தகம் இருக்கின்றது, எங்கே மீது ஒரு புத்தகம் இருக்கின்றது, கவலைப்படாதே ஒரு புத்தகம் இருக்கின்றது. இவர் ஒவ்வொரு புத்தகத்தின் பின்னாலும் ஒரு சுவையான சுவாரஸ்யங்கள் இருக்கின்றன, ஒரு கதைகள் இருக்கின்றன, நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. நான் ஒவ்வொரு புத்தகத்துக்கு முன்னாடி ஒரு வரலாறு நான் சொன்னால் சொல்ல முடியும். ஆனால் இதுக்கான நேரம் அதல்ல. இன்னொரு முறை அதை நான் அதை பற்றி நம்ம பேசலாம்.
இல்லை, இப்போ கடந்த காலகட்டங்களில் நம்ம ஐஎஃப்டி பதிப்பகத்தோட அதிகமாக விற்ற புத்தகங்கள்லாம் என்ன புத்தகங்கள் நீங்கள் சொல்லுவீங்க?
நிறைய பொதுவான தலைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்க நபிகள் நாயகத்துடைய அது சார்ந்த புத்தகங்கள் எதுவாயினும் சரி, அது வந்து நம்மளுடைய வாசகர்கள் வந்து அது தனி ஒரு முதிரை கொடுப்பாங்க. அதே நேரத்தில் சஹாபா பெருமானுடைய சஹாபா மக்களுடைய வரலாறுகள் அது ஒரு தனியான ஒரு வாசகர்கள் இருக்காங்க. இஸ்லாம் சொல்லுகின்ற சுய முன்னேற்றம் அது அது அந்த புத்தகங்கள் நிறைய போயிருக்கின்றன. திருக்குரான் விளக்குரைகள், தஃஹீமுல் குர்ஆன் அதுக்கு ஒரு தனியான ஒரு இது இருக்கு. ஒவ்வொரு வாசகர்கள் பல விதமான வாசகர்களுக்கு ஆனால் இடம்தான் இது ஐஎஃப்டி தவிர குறிப்பிட்ட ஒரு புத்தகம் குறிப்பிட்ட ஒரு இது கிடையாது. பல்வேறு தளங்கள், பல்வேறு வாசகர்கள், பல்வேறு அறிஞர்கள். நான் சுருக்கமாக சொல் சொல்லக்கூடிய நாள் இன்றைக்கு படிக்க தொடங்கக்கூடிய ஒரு வாசகன் முதல் ஆய்வு செய்யக்கூடிய வாசகர்கள் வரை இந்த புத்தகம் கிடைக்கும் உங்களுக்கு. இதுக்கு மேல நான் ஒரு சிறந்த உதாரணம் சொல்ல முடியாது.
இஸ்லா இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் புத்தகம் போடுறீங்களா, இல்லை அது தவிர்த்து இஸ்லாம் அல்லாதவர்களும்?
அதுல முன் இஸ்லாம் என்பது முஸ்லிம்கள் சொந்தமானது கிடையாது. குரான் என்பது முஸ்லிம்கள் சொந்தமானது. குரானே சொல்லுகிறது உலக மக்கள் அனைவருக்கும் நல்லூர் என்று வேறு இல்லை. இதோட என்ன வேணும் உங்களுக்கு? நெஞ்சோடு புத்தகம் யாரை சார்ந்தது? இதயம் தெரிந்த இனிய மருந்துன்னு ஒரு புத்தகம் இருக்கின்றது இங்க. கடவுள் உண்டு கடவுள் ஒன்றுன்னு ஒரு புத்தகம் இருக்கின்றது இங்க. இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு புத்தகம் இது. முஸ்லீம் சார்ந்த புத்தகங்களும் இருக்கின்றன, முஸ்லீம் அல்லாத சூழலுக்கான புத்தகங்களும் இங்கே இருக்கின்றன. இரண்டு பேரும் சேர்ந்து கலந்து சென்றதுதான் ஒரு புத்தகம் தான் இருக்கின்றது. இந்தியாவே பன்முக சமூகங்கள் கொண்டதுதான். அதே மாதிரி தான் ஐஎஃப்டியும் பன்முகம் சமூகங்களையும் ஒருங்கிணைத்து ஒரு குடியின் கீழ் கொண்டு வந்து அவருடைய அறிவு வளர்ச்சிக்கு துணை நிற்கின்ற புத்தகங்கள் வெளியிடுவதுதான் ஐஎஃப்டி முதன்மையான பணி. பாருங்கள், உங்களுக்கான தளம் இங்கு விரிவாக இருக்கின்றது. நீங்க யாருக்கு சத்தியம் எடுத்துரைக்கணும் என்று சொல்கிறீங்களோ தாராளமாக எடுத்து சொல்லலாம். நீங்கள் இந்த இடத்துல நீங்க நீங்க எந்த வழியில நீங்க சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களோ அத்தனை வழிகளும் வழிகளும் இங்க இருக்கின்றன.
ஒன்றுமில்லை, நாம் வந்து தயங்க தயங்கக்கூடியவர்கள். சத்தியத்தை எப்படி சொல்வது, எப்படி நம்ம அறிமுகப்படுத்துறது, ஒரு தயக்கம் இருக்கும். அந்த தயக்கத்தை போக்கக்கூடிய ஒரு இடமாக இங்கே இருக்கின்றார். வாசகர்கள் அனைவரும் தாராளமாக வரலாம், எல்லோ சகோதரர்களும் வரலாம். இதில் அமைப்பு சார்ந்துதான் இருக்க வேண்டும், அந்த அந்த மாதிரி எந்த ஒரு கண்ணோட்டம் இங்கே கிடையாது. சத்தியத்தை சேர்ப்பிக்கின்ற உங்களுக்கு பணி உங்களுக்கு தெரியுமா, இல்லை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகின்றீர்களா, இல்லை வாசிக்க ஆசைப்படுகின்றீர்களா, புதிய ஆளுமைகளை பா சந்திக்க உங்களை உங்களுக்கு சந்திக்க முற்படுகின்றீர்களா, அத்தனை விஷயங்கள். வாசகம் என்று மட்டும் இல்லைங்க, வாசிப்பு மட்டுமல்ல, ஒரு அறிஞருடைய கலந்துரையாடல் நடக்கும். ஒரு அறிஞருடைய கலந்துரையாடலை கலந்து கொள்ளலாம், அவரிடம் நம்ம அறிவு பெற்றுக் கொள்ளலாம். அவர் புத்தகம் எழுதி அதை நீங்கள் படித்து பெறுகின்ற அறிவு அவரை நேரடியாக சந்தி அவரிடம் கேள்வி கேட்டு அதன் மூலம் நீங்கள் அறிவை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கான தளம் தான் நீங்கள் இருக்கின்ற ஐஎஃப்டியில் இருக்கின்றது. தினந்தோறும் வாருங்கள், மீண்டும் மீண்டும் வாருங்கள், உங்கள் குடும்பத்தை அழைத்து கொண்டு வாருங்கள், முதலில் வாருங்கள். ஒரு புத்தகம் என்பது, ஒரு புத்தகத்தை எவன் வாசிக்கின்றானோ அவனை புத்தக புழு என்று கூறாதீர்கள் என்று என்று சொல்கிறார்கள். ஒரு புத்தகத்தை வாசிப்பவனை புத்தக புழு என்று கூறாதீர்கள், ஏனென்றால் அவன் புத்தகத்தில் புழுவாக நுழைந்து வண்ணத்து பூச்சியாக வெளியேறுகின்றான் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞர் சொல்கின்றார். அது எந்த அளவுக்கு உண்மை தெரிகின்றார். ஒரு புத்தகத்தை வாசித்து பாருங்கள், ஒரு அறிஞர் கலந்துரை கலந்துரைத்து பாருங்கள், நீங்கள் எவ்வளவு அறிவு பெறுகின்றது என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே வாசகர்களே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், அறிவு கொட்டி கிடக்கின்றது இந்த இடத்தில். பருகுங்கள், அள்ளி பருகுங்கள், எந்த தடையும் இல்லை. எடுத்துச் சொல்லுங்கள், எந்த தடையும் இல்லை. வாருங்கள், நீங்கள் வந்தால் மட்டும் போதுமானது.